நமஸ்காரம். என் பேரு வரதாச்சாரி. ஆனா ஊர்ல எல்லாரும் என்ன வேங்கப்புலி வரதாச்சாரின்னு தான் கூப்பிடுவாங்க. படிப்பு BABL, தொழில் வக்கீல், பிறந்த ஊரு திருச்சி மலைக்கோட்டை, வேலை செய்ய வந்த இடம் மெட்ராஸ். இத்தனை விவரங்களை தினம் படத்துக்கு முன்னாடி வந்து சொல்றேனே, நீ எனக்கு ஒரே ஒரு கேஸ் அனுப்பக்கூடாதா? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஊரு கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் ஏளனமா பேசும்? திருப்பதியில உன் லட்டு தான் பெருசா இருக்கே தவிர்த்து உன் இதயம் ஏன் இவ்வளவு சின்னதா இருக்கு? உன் போக்கு பிடிக்காம தானே உன் பொண்டாட்டி அலமேலு மங்காபுரத்துல வந்திருக்கா. உன் போக்கனை என்னைக்கு மாத்திக்க போற? கண்ணம்மா, நான் பசியோட ரெடியா இருக்கேன், எனக்கு ஒரு ரவா தோசை கொண்டு வரியா?
ஆமா, கோர்ட்டுக்கு போய் ஆர்கியூ பண்றது கிளியறது. ரவா தோசையா ரவா தோசை. என் போராத காலம் என் தோப்பனார் என் அண்ட ரெண்டு போட்டோவை காமிச்சு, ஒருத்தர் பேர் மலைக்கோட்டை வரதாச்சாரி, இன்னொருத்தர் பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி, ரெண்டு பேருமே வக்கீல். டி கண்ணம்மா, இதுல நோக்கு யாரடி பிடிக்கிறதுன்னு கேட்டேன். என் நாக்குல சனி. போட்டோவை பார்த்து ஏமாந்துட்டேன். சத்த சேப்பா இருக்கேன்னு உங்க போட்டோவை பார்த்து இந்த மலைக்கோட்டை வரதாச்சாரியே பண்ணிட்டு அப்பான்னு சொல்லிட்டேன். பேசாத அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா வைர பேசர் என்ன, தங்க ஒட்டியான என்ன, பட்டு புடவை என்ன, அதெல்லாம் கூட வேண்டாம். எல்லாத்துக்கும் மேல ஒரு குழந்தையாவது பிறந்திருக்கும். சீமாச்சூன்னு பேரும் வச்சிருப்பேன். உங்க ஜாதகத்துல குழந்தை ராசியே இல்ல.
ஏய் கண்ணம்மா, நீ யார பத்தி வேணா பேசு, அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய பத்தி மட்டும் பேசாதடி. என் வாழ்க்கையே நிர்மூலமாக்கிட்டான்.
என்ன நிர்மலமாக்கினார், என்ன நிர்மலமாக்கினார்னு கேட்கிறேன். ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சேன், ஒன்னா வக்கீலானே, முதன் முதல்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே கோர்ட்டுக்கும் போனேன். ஒரே கேஸ்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே வாதாடினேன், எதிரும் புதிருமா. அவர் ஜெயிச்சுட்டார், அவர் ரெண்டு நீங்க தோத்துட்டேன். தோத்துட்டேனே, பேசாத ஒரு ஆட்டோ பிடிச்சிருந்து ஆத்துக்கு வர வேண்டியதானே. அவர் ரெண்டு உங்களுக்கு சபதம் வேண்டியிருக்கு. சபதம்
டேய் அனந்து, நான் அப்பியரான முதல் கேஸ்லயே நீ என்ன தோக்கடிச்சுட்ட. நான் உன்னை விட மாட்டேன்டா. அடுத்த கேஸ்ல நானே உனக்கு எதிராக ஆஜராக போறேன், நானே உனக்கு எதிராக வாதாட போறேன், நான் உன்னை ஜெயிக்க போறேன்டா. அது வரைக்கும் இப்ப போட்டிருக்கிற அந்த கவுனை நான் கழட்ட மாட்டேன்டா.
டேய் வரதாச்சாரி, இது ஏன்டா அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற? கேஸ்ல ஜெயிக்கிறதும் தோக்குறதும் சகஜம்டா. என்ன ஜெயிக்கிற வரைக்கும் கவுன கேட்ட மாட்டியா? அது வரைக்கும் கவுன கேட்டலைன்னா கவுனு நஞ்சு போயிடும்.
ஒவ்வொரு அம்மாவாசை அன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு ஊர் தூங்கினத்துக்கு அப்புறம் நானே என் கவுனை தோச்சு நானே அயன் பண்ணி நானே மாட்டிப்பேன்டா. இது இந்த கோர்ட்டுக்கு பொதுவா இருக்கிற அந்த காந்தி மேல சத்தியம்.
ஆச்சு. இது நடந்து வேடிக்கை போல 25 வருஷம் ஓடி போயிடுச்சு. முதல் கேஸ்லயே தோத்து போயிட்டேன். ராசி இல்லாத வக்கீலுங்கிற பேரு இந்த ஊரு பூரா பரவி உங்களுக்கு அடுத்த கேஸும் கிடைக்கல, நீங்க கோர்ட்டுக்கும் போகல, பாழா போன இந்த கவனையும் கழட்டல்ல. முதல்ல கொஞ்ச நாள் அந்த கவன் மட்டும் நாரித்து, அப்புறம் நீங்க நாரினே, அப்புறம் வீடு நாரித்து, அப்புறம் ரோடு நாரித்து, இப்ப இந்த ஏரியாவே நாடுறது. இத பாருங்க, நீங்க அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய கேஸ்ல ஜெயிக்க வேண்டாம்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அந்த கவனை கழட்டி கொடுங்கோ, தோச்சு கொடுத்துடுறேன். கிட்டக்க வந்தேன்னா வயத்த கொமட்டுறதுன்னா போயிட்டார். அந்த அழுக்கு போயிடுத்து, துணைக்கு இந்த அழுக்க வச்சுட்டு போயிட்டார்.
கண்ணா, நீ அத்திம்பேரோட மனசை புரிஞ்சுண்டியா? நீ நல்லா படிக்கணும், பாஸ் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும். என்ன 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ்ல தோக்கடிச்ச அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய நீ ஒரு கேஸ்ல தோக்கடிக்கணும். அத்திம்பேரோட இந்த கவனை கட்டி தூக்கி அடிக்கணும். என் ஆசையை நிறைவேற்றி வேற கண்ணா.
கண்டிப்பா அத்திம்பேர், அதுக்குத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு சாப்பாடு போட்டு படிக்க வைக்கிறேன். பிட்டடிச்சாவது பாஸ் ஆயிடுவேன். அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி எந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாலும் நான் ஜெயிப்பேன். இது எனக்கு இந்த காப்பி கொண்டு வந்து வச்ச எங்க அக்கா மேல சத்தியம்.
வெரி குட் கண்ணா, படி படி. ரொம்ப தடி புக்கு, பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கும், ஒன்னத்தையும் விட்டுறாத. நீ ஏன்டா திருப்புற? நான் உனக்கு திருப்பி தரேன். படி படி படி, குடி குடி குடி.
ஏய் பாச்சு, நான் உங்க அக்காடா, உனக்கு நான் கெடுதல் நினைக்கவே மாட்டேன்.
என்னக்கா நீ இப்படி எல்லாம் பேசுற?
உங்க அத்திம்பேரோட பேச்ச கேட்டு அவரை போலவே நீ ஏமாளி ஆயிடாதே. பட்டத்தை கையில வாங்கின கையோட நேர பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியாண்ட போ. நான் கண்ணம்மாவோட தம்பின்னு சொல்லு. அவர் உடனே உன்னை கண்டிப்பா ஜூனியரா சேர்த்துப்பார். கேசுக்கு கேசும் வரும், பணத்துக்கு பணமும் வரும், புகழுக்கு புகழும் வரும்.
அக்கா, அத்திம்பேர் என்ன வச்சு பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய தோக்கடிக்கணுங்கிற, நீ அவர்கிட்டயே போய் என்ன ஜூனியரா சேர சொல்றிய. நான் அத்திம்பேருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், நான் அவருக்கு துரோகம் செய்யலாமா?
டேய், உனக்கு அத்திம்பேர் எப்படி வந்தார்? இந்த அக்கா இருந்தனால தானே. அந்த அக்கா கேக்குறேன், எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. சாத்த கையில எடு.
அக்கா,
எடு அண்ணா. ஒரு நிமிஷம், இப்ப சொல்லு. பட்டம் வாங்கின கையோட
பட்டம் வாங்கின கையோட
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியாண்ட போய்
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி கிட்ட போய்
ஜூனியரா சேர்ந்துப்பேன்.
ஜூனியரா சேர்ந்துப்பேன்.
அத்திம்பேர் பேச்ச கேட்டு
அத்திம்பேர் பேச்ச கேட்டு
சீரழிஞ்சு போமாட்டேன்.
சீரழிஞ்சு போக மாட்டேன்.
இது இந்த சாதத்து மேல சத்தியம்.
இது இந்த சாதத்து மேல சத்தியம்.
அவ்வளவுதான்டா கண்ணா. இப்ப சாப்பிடு. என்னத்துக்கு பரபரன்னு முடிச்சுட்டு இருக்க? சாப்பிடு. போட்டுக்கேன்.
கண்ணம்மா, யாரு வந்திருக்காங்கன்னு வந்து பாடுறேன். வாடா. என்னடி இப்படி மலைச்சு போய் நின்னுட்ட? யாருன்னு தெரியல. என் கண்ணான பாச்சுரி கருப்பு கவுனுக்குள்ள இருக்கான், அதான் உனக்கு அடையாளம் தெரியல.
நன்னா தெரிகிறது, என் தம்பி ஆச்சே.
ஒரு நிமிஷம் இருங்கோ, ஆரத்தை எடுத்துட்டு வரேன்.
அத்திம்பேர், இன்னைக்கு நான் ஒரு வக்கீல். அது நீங்க போட்ட பிச்சை அத்திம்பேர். அத்திம்பேர், எனக்கு இனிமே ஆயுசு பூரா தொழில் தொழில் தொழில், அதுதான் என் குறி. எனக்கு இனிமே சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது. என் அத்திம்பேரோட கனவுகளை எல்லாம் நான் நிறைவேற்றணும்.
அந்த வேண்டாம்,
என்ன வக்கீலாக்கின அத்திம்பேரை ஆயுசு பூரா உட்கார வச்சு சாப்பாடு போடுவேன் அத்திம்பேர். இப்ப எங்க முத்தம் கொடுக்க போறேன் அத்திம்பேர்?
உனக்கு முத்தம் கொடுக்க போறதில்ல. முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன், முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன், முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன். கண்ணம்மா கண்ணம்மா, குழந்தை சொல்றதை கேட்டியாடி? என் அடிவாயத்துல இருந்து ஆனந்த கண்ணீரை வெளியில கொண்டு வராட்டி.
அழுதது போதும்னா குழந்தை உங்கள்ட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான். வாயெல்லாம் பரபரன்னு துடிக்கிறது, என்னன்னு கேளுங்கோ.
எங்கடா பாச்சு?
அத்திம்பேர், அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியை நான் தோக்கடிக்கணுமோ இல்லையோ? அப்படி தோக்கடிக்கணும்னா அவரோட தொழில் நுணுக்கங்களை நான் கத்துக்கணுமோ இல்லையோ? அதுக்காக அவருக்கு கீழே நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
என்ன வெந்நீர் சாப்பிடலா?
அனந்தாச்சாரி கிட்ட சேர்ந்தா திறமை வரும், பணம் வரும், தொழில் வரும், பேர் வரும், புகழ் வரும் அப்படின்னு அக்கா தான் சொன்னா. நேக்கு அக்கா முக்கியமா அத்திம்பேர் முக்கியமா? நீங்களே சொல்லுங்க.
ஆர்த்தி ஆர்த்தி எடுத்து விடுறேனே.
ஆர்த்தி இல்லடி, ஆர்த்தி இல்லடி, என் சேப்புரத்தண்டே, என் சேப்புரத்தண்டே, சேப்புரத்தண்டே. போடா. ஏய், அன்னைக்கு அந்த லக்ஷ்மண சீதைக்காக ஒரு கோடு போட்டான். இன்னைக்கு இந்த வரதாச்சாரி உங்க ரெண்டு பேருக்காக இந்த மரப்பு தட்டிய வைக்கிறேன். கண்ணம்மா, நீ ஒரு உண்மையான பத்தினியா இருந்தா இந்த மரப்பு தட்டிக்கு இந்த பக்கம் வராத. டேய் வளர்த்தக்கடா,
நீங்க மட்டும் வரலாமா?
டேய் வளர்த்தக்கடா, நான் வாங்கி கொடுத்த சொத்தை சாப்பிட்டு நான் வாங்கி கொடுத்த பாயில படுத்து என் கழுத்துக்கே கத்தி வச்சுட்டல. உன்னை நான் விட மாட்டேன்டா. ஒரு ஒன்னாம் கிளாஸ் பையனா பிடிக்கிறேன், அவனை வக்கீலுக்கு படிக்க வைக்கிறேன்.
வாங்க சார், வாங்க, உட்காருங்க உட்காருங்க சார். அக்கா அக்கா, சார் வந்தாச்சு.
நீங்க வரப்போறேன்னு பாச்சு சொன்னா உங்களுக்காக ஸ்பெஷலா ஜிலேபியும் ரவா தோசையும் பண்ணி வச்சிருக்கேன். பாச்சு குடுடா, ரவா தோசை சாப்பிடுங்க.
Thanks Kannamma.
ஆனாலும் ரொம்ப தான் இழைச்சு கருத்து போயிட்டேன். இந்த ஆத்து பக்கமே வர்றதில்ல, எங்களை எல்லாம் மறந்துட்டேன்.
எப்படி கண்ணம்மா மறக்க முடியும்? அந்த நாள் நீ காலங்கார்த்தால மார்கழி மாசத்துல குளிச்சு தெளிச்சு மடியா மாட்டுச்சாணியில பரங்கி பூ வைப்பியே, அதை எப்படி மறக்க முடியும்? அதுவே இன்னும் என் கண்ணாடி பசுமையா இருந்துட்டு இருக்கு. பை பை, ரவா தோசை ரொம்ப நல்லா பண்ணிருக்க.
நீங்க மட்டும் என்னவா, தீபாவளி அன்னைக்கு ஓலை வெடிய கையில பிடிச்சுண்டு வெடிச்சுண்டே வருவேன். அதை நான் எங்க ஆத்து திண்ணையில உட்காந்து பார்த்து சிரிச்சுண்டே இருப்பேன். அதையும் தான் என்னால மறக்கவே முடியல. சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்கப்படாது. காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே.
உனக்கும் கல்யாணம் ஆயிடுத்து. இருந்தாலும் ஓப்பனா சொல்றேன் கண்ணம்மா, உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த ஆசை நிறைவேறாம போயிடுத்து. உன் இடத்துல இன்னொருத்தி நினைச்சு பார்க்க அப்ப என் மனசு இடம் கொடுக்கல. அதான் பார்த்தேன், கல்யாணமே வேண்டாமே முடிவு பண்ணிட்டேன்.
கண்ணம்மா, தாலி கட்டின புருஷன் மரப்பத்தட்டுக்கு இந்த பக்கம் தான் உட்கார்ந்துருக்கேன். அங்க என்ன கள்ளக்காதல் போயிட்டு இருக்க?
இது பாருங்கோ, பைத்தியக்காரத்தனமா விடாதீங்கோ.
டேய் வரதாச்சாரி, நீ இன்னும் மாறவே இல்லையேடா. ஏன் கண்ணம்மா, நீ ஏன் ஒரு நல்ல டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போக கூடாது?
அனந்தாச்சாரி.